மக்களுடன் மனதின் குரல், நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நூற்று இருபத்தொன்பதாவது மாதத்தில் தடம் பதிக்கும் பாரத பிரதமரின் மனதின் குரல். நாள் இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பொதிகை தமிழ் தொலைக்காட்சி, நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப்பில் பதிவு செய்து பிரதமரோடு பேசும் வாய்ப்பை பெறுங்கள். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்டம், பாரதிய ஜனதா கட்சி.
மதுரை வடக்கு மாவட்ட தவெக செயலர் கல்லாணை விஜயன்பன் பெண்களை உருவக்கேலி செய்ததாக கூறி தவெக தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்கள்.
பெண்களை அந்த பாடி ஷேமிங் செய்கிறாரு. அதே போன்று மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுங்க எனவும் நீலாங்கரை அந்த விஜய் விஜய்க்கு வந்து மதுரை கா காலாங்கரையில் இருந்து கோரிக்கை விடுத்த தவெக சேர்ந்த அந்த பெண் தொண்டர்கள் ஜாதி மதம் பார்த்து பதவி வழங்குகிறார் எனவும் அமைச்சரிடம் காசு வாங்குறாரு நீலாங்கரை விஜய்க்கு காலாங்கரையிலிருந்து கோரிக்கை விடுத்த அந்த தவெக பெண் தொண்டர்களால் அந்த மதுரையில் என்பது அந்த பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தவெக மாவட்ட செயலாளர் தவெக மாவட்ட செயலாளருக்கு எதிராக அந்த எதிர்ப்பு தெரிவித்து அந்த முழக்கங்களை எழுப்பி பெண் தொண்டர்கள் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கல்லாணை விஜய் அன்பன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தவெக மாவட்ட செயலாளர் கல்லாணை மாவட்ட நிர்வாகிகள் பதவி வழங்குவதற்கு வட்ட செயலாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் முதல் கோடிக்கணக்கில் பணம் பெற்றுக்கொண்டு அந்த பதவி வழங்குகிறது எனவும் பெண் தொண்டர்களை அந்த பாடி ஷேமிங் செய்யும் வகையில் வந்து அந்த உருவ கேலி செய்வதாகவும் தங்கள் பகுதியில் உள்ள அந்த மக்கள் பிரச்சனைகளை சொன்னால் எப்போதும் பிரச்சனையோடு வருகிறீர்கள் என கேலி செய்வதாகவும் அமைச்சர் மூர்த்தியிடம் பணம் பெற்றுக்கொண்டு மக்களுக்கான பிரச்சனைகள் தொடர்பாக எவ்வித போராட்டங்களும் நடத்தாமல் அவர் கைதுக்கு பயந்து கொண்டு பணியாற்றுவதில்லை என வந்து அந்த கூறிய அந்த போராட்டம் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். கட்சியின் சார்பில் அந்த அச்சிடும் அனைத்து போஸ்டர்களும் தனது படம் இடம்பெற வேண்டும் என தொண்டர்களை மிரட்டி வருவதாகவும் அந்த கட்சி பதவி ஜாதி மதம் பார்த்து வழங்குவதாகவும் அந்த போராட்டத்தின் போது அந்த பெண் தெரிவித்திருக்கிறார்கள். மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விசாலாட்சிபுரம் காலாங்கரை பகுதியைச் சேர்ந்த தவெக அந்த தொண்டர்கள் சிலர் தனது மாவட்ட செயலாளருக்கு எதிராக அந்த பதாகைகளை ஏந்தி அந்த முழக்கங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். ஜாதி மதம் பார்த்து பதவி வழங்கும் மாவட்ட செயலாளரை, பெண்களை கேள்வி செய்யும் மாவட்ட செயலாளரை, பணத்திற்கு பதவியை விற்கும் மாவட்ட செயலாளரை என மாவட்ட செயலாளருக்கு எதிராக வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கைகளில் ஏந்தியவாறு அந்த எதிர்ப்புகளை தெரிவிக்கும் வகையில் அந்த முழக்கங்களை எழுப்பியிருக்கின்றனர். இது குறித்து பேசிய பெண் தொண்டர்கள் அந்த மாவட்ட செயலாளர் கல்லானை அந்த பெண்கள் வந்து குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மாவட்ட செயலர் கல்லானிடம் கேட்டபோது பெண் தொண்டர்களை பாடி ஷேமிங் செய்து கேலி பண்ணுவதாகவும் லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு பதவி தருவதாக அந்த அந்த தளபதிக்காக உழைத்தவர்களுக்கு பதவி வழங்காமல் ஒதுக்கி வைக்கிறார் எனவும் அமைச்சர் மூர்த்தி மூர்த்தியிடம் பணம் பெற்றுக் கொண்டுதான் இவர் அந்த மக்கள் பிரச்சனை எவ்வித போராட்டமும் நடத்துவதில்லை எனவும் கல்லாணையின் அந்த பிறந்த நாளுக்காக பிரியாணி போட வேண்டும் என நிர்வாகிகளை கட்டாயப்படுத்துகிறார். மன்னவரே தனக்குத்தானே போஸ்டர் அடித்து ஓட்டுவதை கூட கண்டு மகிழ்வதில்லை எனவும், thalapathyvijay ரசிகராக இருந்து பல ஆண்டுகளாக உழைத்தவர்களுக்கு பதவி வழங்காமல் பணம் கொடுத்தவர்களுக்கு மட்டும் தமிழக வெற்றி கழகத்தில் பதவி வழங்கப்படுகிறது எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஜாதி மதங்கள் பார்த்துதான் இவர் வந்து அந்த நிர்வாகிகளை வந்து பதவி வழங்குவதாகவும் குற்றச்சாட்டுகள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இது போன்ற பிரச்சனைகளை நேரடியாக தலையிட வேண்டும் எனவும், கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு பதவி வழங்க அந்த மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த பெண்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலையில் அந்த மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கல்லாணை விஜய் அன்பன் அவர்களிடம் வந்து இது குறித்து கேட்டபோது, நான் அது போன்று அந்த செயல்களில் ஈடுபடுவதில்லை எனவும், கட்சியில் இல்லாத ஒரு சிலர் வந்து தன் பெயரை வந்து களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் அவர் தரப்பில் அந்த விளக்கமாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.